Good evening my dear students. இப்போ நம்ம பார்க்க போகிறது BUBBLED GATES. இந்த BUBBLED GATES அப்படின்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் இன்வெர்டர் not கேட்டை யூஸ் பண்ணி OR gate, X O R gate, AND gate இது மூணுத்தையும் நம்ம வரைஞ்சோம். இப்போது not gate வந்து ஃபஸ்ட்டு BUBBLED GATE, சரிங்களா? அப்போ அந்த பபிள்டு அப்படின்றது எதை மீன் பண்ணுது அப்படின்னா இன்வெர்டர். ஒரு இன்புட்டை நம்ம கொடுக்குறோன்னா அதை இன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதுதான் BUBBLED கேட்டோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நம்ம எந்த கேட்டோட வேணாலும் நாட் கேட்டை அடிஷ்னலாக யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்பொழுது நம்ம கொடுக்குற இன்புட் இன்வெர்டராக, அதாவது இன்வெர்ட் ஆகி தலைகீழாக நமக்கு அவுட்புட்டாக கிடைக்கும் அப்படின்றது தான், சரிங்களா? அப்போது நம்ம ஒரு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும் அப்படின்னாலும் பூலியன் அல்ஜிப்ராவில் ஒரு டிமார்கன்ஸ் தியரம் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு BUBBLED GATE பேசிக் லாஜிக் கேட்ஸோட கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ணும்பொழுது நிறைய சொல்யூஷன்ஸை நம்ம அதிலிருந்து கொடுக்கலாம். இதுதான் இந்த BUBBLED GATEஸோட அட்வான்டேஜஸ். இது குமிழிடப்பட்ட வாயில்கள், சரிங்களா? குமிழிடப்பட்ட வாயில்கள். இந்த குமிழிடப்பட்ட வாயில்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் அதோட சிம்பிள்ஸ், அதாவது BUBBLED கேட்டோட சிம்பிள்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ அந்த சிம்பிள்ஸோட ஒரு ட்ரூத் டேபிளையும் நம்ம அதோட எப்படி எழுதலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஆர் கேட் போடுறேன். ஆர் கேட், ஆர் கேட்டோட பூலியன் எக்ஸ்பிரஷன் என்ன அப்படின்னா A plus B equal to C, சரிங்களா? இப்போ ஏ பி இது ரெண்டுமே இன்புட், சி வந்து அவுட்புட். இப்போ நான் உள்ளீடு, அதுக்கப்புறம் வெளியீடு. வெளியீடுனா சி, உள்ளீடுனா ஏ பி, இது மூணுமே இருக்குது. இப்போ இந்த ஏபிசிக்கு நம்ம என்ன வேல்யூ கொடுக்க போகிறோம் அப்படின்னா டிஜிட்டல் வேல்யூஸ் நமக்கு தெரியும், ஜீரோ ஒன் அப்படின்னு கொடுப்போம். இங்க பாருங்க, ஜீரோ ஜீரோ.
Zero one one zero one one. இங்கே ஆர் கேட்டோட ஆப்ரேஷனில் A plus B equal to C அப்படின்றது நமக்கு தெரியும். ஜீரோ ஜீரோ அப்படின்னா ஜீரோ, எய்தர் ஆர் அப்படின்ற ரூலை நம்ம இங்கே அதை பேஸ் பண்ணி தான் ஆர் கேட்டை நம்ம எழுதுவோம். எய்தர் ஆர் அப்படின்னா ஏதாவது ஒரு இன்புட் ஹையாக இருந்தால் நமக்கு அவுட்புட் ஹையாக கிடைக்கும் அப்படின்றது தான். அப்போ இது மூணுத்துலேயுமே ஹையாக இருக்குது அவுட்புட், சாரி இன்புட், சரிங்களா? அப்போது இதுலேயும் ஜீரோ, இங்கே வந்து ஹை இன்புட் இருக்குது, அதனால் அவுட்புட் ஹையாக கிடைக்கும். இங்கே ஏ ஹையாக இருக்குது, அதனால் அவுட்புட் ஹையாக கிடைக்கும். இங்கே ரெண்டுமே ஹையாக இருக்கிறதால ஆட்டோமேட்டிக்காக இங்கே அவுட்புட் ஹையாக கிடைக்கும், சரிங்களா? இதுதான் ஆர் கேட்டோட ட்ரூத் டேபிள், உண்மை அட்டவணை அப்படின்றது. இந்த உண்மை அட்டவணை நாட் கேட்டோட சேர்ந்து இன்வெர்டராக ஒர்க் பண்ணும்பொழுது எப்படி மாறும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ ஆர் கேட் எப்படி வரையலாம் அப்படின்னா பாருங்க, சரிங்களா? இப்போ இந்த நார்மல் ஆர் கேட், அடிப்படை வாயில் ஆர் கேட் வந்து நாட் கேட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்பொழுது இதே ட்ரூத் டேபிள் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு இன்புட் ஏ பி, சரிங்களா? இப்போ இந்த ஏபி இங்கே ஆர் கேட்டில் அவுட்புட்டாக எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஏ ப்ளஸ் பியாக கிடைக்கும். இது நமக்கு தெரியும். இது நார்மலான இன்புட் ஆர் கேட்டில் அதோட அவுட்புட் ஏ ப்ளஸ் பியாக கிடைக்கும். இப்போ இந்த இன்வெர்டரில் நமக்கு அவுட்புட்டாக இந்த ஏ ப்ளஸ் பி எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஏ ப்ளஸ் பி பார். அப்போ இங்கே நமக்கு கிடைக்கிற A plus B the whole bar அப்படின்றது எதை மீன் பண்ணுதுன்னா இந்த ஏ ப்ளஸ் பிக்கு இங்கே கிடைக்கிற அவுட்புட்டோட இன்வெர்ஷன் தான் இங்கே அவுட்புட்டாக கிடைக்கும். இதோட தலைகீழான மதிப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த ஆர் கேட் not கேட்டோட சேர்ந்து என்ன அவுட்புட் கொடுக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, இது உள்ளீடு, இங்கே வெளியீடு. உள்ளீடு நம்ம என்ன கொடுக்குறோன்னா zero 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 one one zero one one. அப்புறம் நமக்கு அவுட்புட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஜீரோ ஜீரோ அப்படின்னா இதோட இன்வெர்ஷன். இங்கே ஜீரோ ஜீரோனா ஜீரோ வருது, இங்கே ஜீரோ ஜீரோனா அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இதோட இந்த அவுட்புட்டோட இன்வெர்ஷன் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன், சரிங்களா? அப்போ இங்கே ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு இன்புட்லையுமே ஹை வேல்யூ இருக்கிறதால நமக்கு இங்கே ஹை வேல்யூ அவுட்புட் கிடைக்குது. அப்போ இதோட தலைகீழான ஒரு ரிசல்ட் தான் நமக்கு கிடைக்கும், இன்வெர்டட் ரிசல்ட் தான் நமக்கு இங்கே கிடைக்கும். அப்போது ஜீரோ ஒன் அப்படின்னா இந்த இடத்துல ஜீரோ தான் கிடைக்கும், ஒன் ஜீரோ அப்படின்னா ஜீரோ தான் கிடைக்கும், ஒன் ஒன் அப்படின்னாலும் ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த ட்ரூத் டேபிள் எதுக்காக அப்படின்னா இந்த AND gate not gate sorry OR gate not கேட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அந்த சிம்பிள் இப்போ நான் வரைகிறேன் பாருங்க. அந்த not gate இன்வெர்டராக இருக்கு இல்லைங்களா, அதுக்காக இங்கே ஒரு பபிள் போடுறேன், பபிள் போட்டு அவுட்புட் கொடுக்குறேன். அப்போ இங்கே ஏ பி இதோட output A plus B the whole bar. சரிங்களா? அப்போ இந்த ட்ரூத் டேபிளுக்கு அப்படியே ரிவர்ஸாக இன்வெர்ஸாக நமக்கு இங்கே அவுட்புட் கிடைக்குது. இதுதான் நார் நார் கேட். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எப்படி வந்து நார்மல் ஆர் கேட் not கேட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்பொழுது அதோட அவுட்புட் இன்வெர்டராக இன்வெர்ட் ஆகிட்டு எப்படி கிடைக்குது, அதோட சிம்பிள் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எக்ஸ்ஆர் கேட்டுக்கு எப்படி அந்த மாதிரி கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நமக்கு தெரியும் இங்கே எக்ஸ்ஆர் கேட் அப்படின்றது அது ஒரு லாஜிக் கேட் கிடையாது, அது ஒரு ஸ்பெஷல் லாஜிக் கேட் அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ எக்ஸ்ஆர் கேட்டு நம்ம எக்ஸ் ஓ ஆர் எக்ஸ்ஆர் இதோட பூலியன் எக்ஸ்பிரஷன் எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ ப்ளஸ் இதை சர்க்கிள் பண்ணணும் பி ஈக்குவல் டு சி அப்படின்றது தான் எக்ஸ்ஆர் கேட். சரிங்களா? இந்த சர்க்கிள் எதை மீன் பண்ணுது அப்படின்னா எக்ஸ்ஆர் அப்படின்றத மீன் பண்ணுது. இதை ரீட் பண்ணும்பொழுது A XOR B equal to C இப்படி தான் நீங்கள் படிக்கணும். சரிங்களா? A XOR B equal to C அப்படி தான் நீங்கள் படிக்கணும். இப்போ இதோட இன்புட் அவுட்புட்டை நான் உங்களுக்கு எழுதி காட்டுறேன். உள்ளீடு, அதுக்கப்புறம் வெளியீடு. இது ஆக்சுவலாக எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்ற மீனிங்கில் தான் இந்த எக்ஸ்ஆர் கேட்டை நம்ம சொல்லுவோம். உள்ளீடுனா ஜீரோ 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 ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று. சரிங்களா? இந்த ஒன்றை ஹைன்னு சொல்லலாம், ஜீரோவை லோன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த ஒன்று ட்ரூன்னு சொல்லலாம், ஜீரோவை ஃபால்ஸ்னு சொல்லலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ நம்ம இதோட அவுட்புட்டை நம்ம எழுத போகிறோம். எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா இதோட ஸ்பெஷல் கேரக்டர் எக்ஸ்ஆர் கேட்டோட ஸ்பெஷல் கேரக்டர் என்ன அப்படின்னா இங்கே டிஃப்ரெண்ட் இன்புட் இருந்தால் தான் அவுட்புட் கிடைக்கும். ஒரே மாதிரியான இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்காது அப்படின்றது தான். அப்போ ஜீரோ ஜீரோ ஒரே மாதிரியான இன்புட், ஒன் ஒன் ஒரே மாதிரியான இன்புட், அதனால் அவுட்புட் ஜீரோ, இதுவும் ஜீரோ. இப்போ இங்கே டிஃப்ரெண்ட்டான input zero one one zero, இது ரெண்டுத்துக்குமே அவுட்புட் ஒன் ஒன் இப்படி தான் கிடைக்கும். இதுதான் எக்ஸ்ஆரோட உண்மை அட்டவணை, ட்ரூத் டேபிள். இப்போது இந்த எக்ஸ்ஆர் கேட் not கேட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணும் பொழுது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னா, எக்ஸ்ஆரோட சிம்பிள் நான் இப்போ வரைகிறேன் பாருங்கள். இப்படி ஒரு ஆர்க் போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆர் கேட்டை போட்டிங்கன்னா இதுதான் எக்ஸ்ஆர். சரிங்களா? இது கூட இன்வெர்ட்டரை ஆட் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ இங்கே இன்புட் ஏ பி, நமக்கு இந்த எக்ஸ்ஆரில் அவுட்புட்டாக என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏ எக்ஸ்ஆர் பி தான் கிடைக்கும். ஏ எக்ஸ்ஆர் பி. இப்போ இந்த இன்வெர்ட்டரில் இந்த ஏ எக்ஸ்ஆர் பியை இன்புட்டாக கொடுக்கும்பொழுது அது நமக்கு அவுட்புட்டாக எப்படி கிடைக்கும் அப்படின்னா A X O R B the whole bar. சரிங்களா? இதோட இன்வெர்டட் வேல்யூ தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இன்வெர்டட் வேல்யூவை இந்த ட்ரூத் டேபிள்லேருந்து எப்படி எழுதலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இங்கே உள்ளீடு, இங்கே வெளியீடு, அதாவது இது இன்புட், இது அவுட்புட். சரிங்களா? இன்புட் அவுட்புட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இங்கே இன்புட் அப்படியே எழுதிக்கலாம். Zero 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 one one zero one one. இப்போ இதோட அவுட்புட் இங்கே என்ன அவுட்புட் கிடைக்குதோ அதோட இன்வெர்டட் வேல்யூ தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இங்கே என்ன ரூல் அப்படின்னா இன்புட் சேமாக இருந்தால் அவுட்புட் கிடைக்காது, லோவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது இங்கே இன்புட் சேமாக இருந்தால் ஹையாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ஜீரோ ஜீரோ அப்படின்னா இங்கே ஒன் கிடைக்கும், ஒன் ஒன் அப்படின்னா இங்கே ஒன் கிடைக்கும். அப்போ இங்கே டிஃப்ரெண்ட் இன்புட் இருந்தால் தான் அவுட்புட் கிடைக்குன்றது தான் எக்ஸ்ஆரோட ரூல். அதுக்கு தலைகீழான ஒரு செயல்பாடு தான் இந்த இடத்துல இருக்கும். அப்போது ரெண்டு டிஃப்ரெண்ட்டான இன்புட் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்க. இதோட இன்வெர்டட் வேல்யூ அப்படியே இங்கே கிடைக்குது பாருங்க. இதுதான் இந்த இன்வெர்டர் இந்த எக்ஸ்ஆரோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது கிடைக்கிற அவுட்புட். இப்போ இந்த எக்ஸ்ஆரோட சேர்ந்து இந்த not gate அதோட காமன் லாஜிக் சிம்பிள் நான் வரைகிறேன் பாருங்க. பபிள், இது வந்து ஏ, இது பி. இங்கே நீங்கள் ஒரு பபிள் போட்டு அவுட்புட் எடுத்தீங்கன்னா இதுதான் இன்வெர்டர் ஆட் ஆகிருக்கிற எக்ஸ்ஆர் கேட். சரிங்களா? இப்போ இதை எப்படி எழுதலாம்னா இதுக்கு நேம் நமக்கு தெரியும் எக்ஸ் நார். சரிங்களா? இது எக்ஸ் நார்.
இந்த குமிழிடப்பட்ட வாயில்கள் பபிள்டு கேட்ஸில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா அண்ட் கேட். இப்போ அண்டு அண்டு கேட்டோட Boolean expression A dot B dot means product that is equal to C அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? இங்கேயும் நம்ம உள்ளீடு வெளியீடு எழுதலாம். உள்ளீடு, அதுக்கப்புறம் வெளியீடு. உள்ளீடுனா இன்புட், வெளியீடுனா அவுட்புட். சரிங்களா? இந்த உள்ளீடு இன்புட் வந்து எப்பவுமே நம்ம காமனாக zero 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 one one zero one one. இப்போ இதோட அவுட்புட் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அண்டு அப்படின்னா நமக்கு தெரியும், அண்டுனா மற்றும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மற்றும் அப்படின்னா, மற்றும் அப்படின்னு சொன்னாலே இன்னொன்று வந்து அது கூடவே ஏதாவது ஒன்று இருக்குன்னா ரெண்டு விஷயத்த மென்ஷன் பண்ணும்போது தான் அண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஒன் அண்ட் டூ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அப்போ ரெண்டுமே ப்ரெசென்ட் ஆனால் தான் நமக்கு இங்கே அவுட்புட் கிடைக்கும் அண்டு கேட்டில் அப்படின்றது தெரியும். இப்போ ஜீரோ ஜீரோனா அந்த ரெண்டு இன்புட்டுமே ஹையாக இருக்கணும். இப்போ இங்கேயும் தான் ரெண்டு இன்புட் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் லோவாக இருக்குது, அதனால இங்கே லோ தான் இன்புட். சரிங்களா? அப்போது இங்கே ஜீரோ ஏ ஜீரோ, இங்கே வந்துட்டு ஏ, இது ஏ, இது பி, இங்கேயும் ஏபி போட்டுக்கணும். ஏ, இது பி, இது அவுட்புட்டு. சரிங்களா? நான் இங்கே இங்கே ஃபஸ்ட்டு சொன்னதெல்லாம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றதால நான் எழுதலை, இருந்தாலும் நான் எழுதிடுறேன், சில நேரத்தில் மறந்துடும். சரிங்களா? இப்போது இங்கே வந்துட்டு ஜீரோ ஒன் அப்படின்னா ஒரே மாதிரி இன்புட் கிடையாது, அதனால் ஜீரோ தான் எனக்கு கிடைக்கும். ஒன் ஜீரோ அப்படின்னாலும் ஜீரோ தான். இப்போ ஒன் ஒன் அப்படின்றப்ப மட்டும்தான் நமக்கு அவுட்புட்டுங்க கிடைக்கும். சரிங்களா? அப்போ ரெண்டு இன்புட்டும் ஹையாக இருக்கணும், ஒரே மாதிரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இங்கே நமக்கு அவுட்புட் கிடைக்கும் எங்கே அண்டு கேட்டில் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த அண்டு கேட்டோட சிம்பிள் நம்ம நாட் கேட்டோட வரைஞ்சா இங்கே பாருங்க, இது அண்டு கேட், இதோட நாட் கேட்டை ஆட் பண்ணுறேன், இது ஏ, இது பி. இப்போ இந்த ஏபி அண்டு கேட்டில் அவுட்புட்டாக கிடைக்கும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏ டாட் பி அப்படின்னு கிடைக்கும். இந்த ஏ டாட் பி இன்வெர்டரில் இன்புட்டாக கொடுத்து அவுட்புட்டாக கிடைக்கும்பொழுது A dot B the whole bar அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதோட அவுட்புட் இன்புட் அவுட்புட்டை பார்க்கலாம். உள்ளீடு மற்றும் வெளியீடு. இப்போ உள்ளீடு ஏ பி, இங்கே சி அவுட்புட்டாக கிடைக்கும். இப்போ ஜீரோ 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 ஒன்று ஒன் ஜீரோ ஒன் ஒன். அண்டு கேட்டோட அவுட்புட் என்ன அப்படின்னா ரெண்டு இன்புட்டுமே சேமாக இருக்கணும், ஹையாக இருக்கணும். அப்போ மட்டும் தான் நமக்கு அவுட்புட் கிடைக்கும். சரிங்களா? அண்டில் அப்போ அதோட இன்வெர்டட் வேல்யூ தான் இங்கே நமக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? இப்போ ஏ டாட் பி பார், இதுதான் ஏ டாட் பி, இதோட இன்வெர்ஷன் வேல்யூ தான் நமக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? அப்போ ஜீரோ ஜீரோ அப்படின்னா இங்கே ஜீரோ கிடைச்சதில்ல, அப்போ இங்கே கண்டிப்பாக ஒன்று தான் கிடைக்கும். இங்கே ஜீரோ ஒன் அப்படின்னா ஜீரோ கிடைச்சதா, நமக்கு இங்கே ஒன் கிடைக்கும். ஒன் ஜீரோனா ஜீரோ, இங்கே ஒன், ஒன் ஒன்னா ஒன், இங்கே ஜீரோ. அப்போ இதோட இன்வெர்டட் வேல்யூ தான் இங்கே கிடைச்சதுக்கு. இப்போ இங்கே இந்த அண்டு கேட் not கேட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்பொழுது அதோட அவுட்புட் அது ஏபி, அதாவது அண்டு கேட்டோட தலைகீழ் மதிப்பாக தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் இங்கே தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்த அண்டு கேட் சிம்பிளை அதை நாட் கேட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது எப்படி காமன் சிம்பிளாக வரையலாம், லாஜிக் சிம்பிளாக வரையலாம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இன்புட் கொடுக்கும்போது இந்த சின்ன பபிள் போடுங்க. இன்வெர்டர் போடும்போது கொஞ்சம் அதிக பெரிய சைஸில் போட்டிங்கன்னா அது இன்வெர்டடு பபிள். சரிங்களா? இப்படி போட்டு முன்னாடி ஒரு கொஞ்சம் பெரிய சைஸில் பபிள் போடுங்க. பபிள் போட்டு அவுட்புட் எடுத்துங்க. இது NAND, N A N D, இதுதான் NAND gate. எப்போ நாட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்பொழுது இந்த அண்டு கேட் NAND கேட்டாக ஒர்க் பண்ணும். சரிங்களா? அப்போ ரியல் பபிள்டு கேட் ஃபஸ்ட்டு எது அப்படின்னா not gate தான். இந்த நாட் கேட்டை பேஸ் பண்ணி மற்ற கேட்டோட, அதாவது OR gate, XOR gate, AND gate, இதோட காம்பினேஷனில் வரையும் போது நமக்கு எக்ஸஸாக கிடைக்கிற பபிள்டு கேட் எல்லாமே நார், எக்ஸ்நார், நேண்ட், இது எல்லாமே பபிள்டு கேட்ஸ் தான். சரிங்களா? இப்போது உங்களுக்கு ஒரிஜினல் கேட்டுக்கும் இன்வெர்டரோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது கிடைக்கிற கேட்டுக்கும் இடையே உள்ள டிஃப்ரென்ஸ், அதோட ட்ரூத் டேபிள் எப்படி நம்ம டெரைவ் பண்ணலாம் ப்ரீவியஸ் கேட்ல இருந்து அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.